ரயில்வே ஓட்டுநர் பணிக்கான ரெண்டாவது ஸ்டேஜ் எக்ஸாமு சென்னை ஜோனில் மட்டும் ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு பசங்க செலக்ட் ஆயிருக்காங்க. ஆனால் எக்ஸாம் சென்டரை தூக்கி தள்ளி போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ளார வெறும் இருபது சதவீத மக்களுக்கு மட்டும்தான் எக்ஸாம் சென்டர் இருக்காம். எண்பது சதவீத மக்கள் வந்து என்ன பண்ணணுமா, ஹைதராபாத்து, தெலங்கானா அது மாதிரி தூரமாக போய் எக்ஸாம் எழுதணுமா. கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு பொண்ணு கேட்குறாங்க, மதுரையிலேருந்து ஒரு பையன் கேட்குறாரு, எக்ஸாம் சென்டரை எனக்கு பக்கத்தில் போடுங்க, தெலங்கானாவுக்கு போய் நான் எப்படிங்க எழுதுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க, தமிழ்நாட்டில் ஒரு எக்ஸாம் சென்டர் கூடவா உங்களால் அரேஞ்ச் பண்ண முடியாது? ஆ, பேரே சென்னை ஜோனு. தமிழ்நாட்டில் பாஸ் ஆன பசங்களாம் சென்னையில் வந்து எழுதுங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஆயிரம் கிலோமீட்டர் பத்தொன்பதாம் தேதி எக்ஸாம் வச்சுக்கிட்டு ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி வா, நீ வந்து அங்கே வந்து பரீட்சை எழுது அப்படின்னா பசங்க எப்படி ப்ரிப்பேர் ஆவாங்க? ட்ராவல் டயர்ட்லேயே அவங்களுக்கு பாதி நேரம் போயிருமே. எக்ஸாம் சென்டரை மாற்றி வைங்க. எக்ஸாம் சென்டரை மாற்றி தமிழ்நாட்டுக்குள்ளாரியே வைங்க. தமிழ்நாட்டில் கிளியரான பசங்களாம் ஒரு இடத்துல வந்து எழுதுங்கன்னு சொல்லுங்கள். முதல்ல ஹியூமனாக யோசிங்க, மனிதர்களாக யோசிங்க, அலைய வைக்காதீங்க. அவன் இந்த எக்ஸாம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கிளியர் பண்ணுறதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணியிருப்பான். ரெண்டாவது ஸ்டேஜில் வந்து இவ்வளோ பெரிய ட்விஸ்டெல்லாம் வச்சு அவனை அலைய விட்டா அந்த மன உளைச்சல்லே அவன் எப்படி பாஸ் பண்ணுவான்?